யாருக்கும் உன் கண்ணீர் தெரியாது, யாருக்கும் உன் வேதனை தெரியாது, யாருக்கும் உன் வலிகள் தெரியாது. அதனால் நீ யாரை பற்றியும் கவலை கொள்ளாதே, எதை நினைத்தும் பயப்படாதே. இந்த பழனி முருகன் உன் அருகிலேயே இருக்கிறேன். அனைத்தையும் என்னிடத்தில் விட்டுவிடு. உன் ஒவ்வொரு பிரச்சனையும் நான் தீர்த்து வைப்பேன். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். சுகமான வாழ்வு உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ வருத்தப்படுகிற அளவுக்கு இங்கு எதுவும் நடக்கவில்லை. அனைத்தும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ சற்று பொறுமையாக இருந்தால் மட்டும் எனக்கு போதும். என் பிள்ளையே, தேவையில்லாத கவலைகளை மனதில் சேர்த்து வைத்து கொள்ளாதே. நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதை நினைத்து சந்தோஷப்படு. உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கப் போகிறது. சந்தோஷமாய் வாழப்போகிறாய். உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். உன் வாழ்வு இனிமையாக மாற்றப் போகிறேன். கவலை கொள்ளாதே. நீ ஒரு பிரச்சனையை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறாய். அது இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. அதில் என் துணையை நீ உணர்ந்திருப்பாய். உன் பயம் நீங்கி நான் உன் வீட்டிற்கே வந்துள்ளேன். இன்னும் சில காரியங்களை நீ முடிக்க நான் உனக்கு துணையாக உள்ளேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன் மனதில் உள்ள பாரம் எல்லாம் உடைந்து சுக்குநூறாக போகிறது. ஒருவித அமைதி மனதில் உனக்கு நிலவப் போகிறது. நீ எதிர்பார்த்த நன்மையும் நடக்கப் போகிறது. இதுவரை முன்னும் பின்னும் இழுத்து கொண்டிருந்த உன்னுடைய மகிழ்ச்சி இனி தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆம், நான் சொன்னது அனைத்துமே நடக்கும். நீ ஆறுதல் தேடி எவரிடமும் போக தேவையில்லை. இனி ஆறுதல் உன்னிடமே இருக்கிறது.